இப்போப்பா முட்டை பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம பொரிச்சு அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. என்ன அமைதியாயிட்டாங்களா? இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கிருவோம். சட்டி காயட்டும். இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டோம்ப்பா. இப்போ முட்டை பிரியாணி பண்ணுறோம்ல, அதை எப்படி வறுக்கலான்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். நெய் உருகட்டும். இப்போ நெய் காஞ்சிருச்சுப்பா. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம்ப்பா அந்த முட்டை பொரிக்கிறதுக்கு. இதுக்கு தேவையான முட்டை, உப்பு, இது வந்து பெருஞ்சீரக பொடிப்பா, அது அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது வந்து பிரியாணி பொடிப்பா. நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் சேர்த்து ஒரே மாதிரி போட்டு அரைச்சிருக்கோம், அதையும் போட்டுக்குருவோம். இப்போ நல்லா அப்படி கிண்டி விட்டுக்குருவோம். ஏன்னா முட்டையில் வந்து உப்பு பிடிக்கணும்ல, உப்பெல்லாம் நம்ம போட்டுட்டோம். நெய் ஊற்றி பண்ணையில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும்ப்பா, டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ முட்டையை வந்து அவிச்சு லேசாக ஒரே ஒரு கோடு மட்டும் மேலாப்பில் இருந்தால் இப்படி வச்சுருக்கேன், அதை போட்டு பொரிச்சுக்கிடுவோம். லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப பண்ணணும்னு தேவையில்லை. லைட்டாக அப்படி கிண்டிக்கிடுவோம். எல்லா முட்டையும் கலராகிறதையும் கிண்டிக்கிடுவோம். ஏன்னா உப்பெல்லாம் போட்டிருக்கோம், உள்ளே பிடிக்கணும்ல, அதுக்காக தான் லைட்டாக ஒரே ஒரு கோடு மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ முட்டை வந்து நம்ம இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துட்டோம்ப்பா. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ முட்டை பொரிச்சு எடுத்தோம்லப்பா. இப்போ வந்து சட்டி வச்சுருக்கேன் குக்கரை, சட்டி காயட்டும். இப்போப்பா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம் முட்டை பிரியாணிக்கு. ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டு முட்டை வறுத்து எடுத்துருக்கோம்ல. தேவையான எண்ணெய் கோல்டு எண்ணெய் தான் ஊற்றுறேன் நான். ஒரு 50 எண்ணெய் அளவுக்கு ஊற்றிக்கிடுவோம்ப்பா.
இப்போ சட்டி காஞ்சிருச்சுப்பா. நெய் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, 50 மில்லி ஊற்றிருக்கோம் கோல்டு எண்ணெய். 3 ஏலக்காய் போடுவோம், 2 அன்னாச்சி பூவு, கல்பாசிப்பா, இது வந்து கிராம்பு, 2 பிரியாணி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போ 3 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா, அதை போட்டுக்குவோம். நல்லா இவ்வளோ பெருசு 3 வெங்காயம். ஏன்னா நான் எடுத்து வந்து 2 காப்படி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன்ப்பா. நான் 2 காப்படி. இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சுப்பா. இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, இவ்வளோ பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். 2 காப்படி அரிசி தானே எடுத்திருக்கோம், வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கோம். எப்போயும் நாங்கள் சாப்பாடு செய்கிற அரிசி தான்ப்பா எடுத்திருக்கோம். 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி என் கைப்பிடி அளவுக்கு, புதினா என் கைப்பிடி அளவு. இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம வதக்கிடுவோம்ப்பா. இப்போ வந்து அந்த அரிசிக்கு தேவையான உப்பு போட்டுருவோம்ப்பா. அப்போனா நம்மளுக்கு வந்து தக்காளி வதங்கும். ஏன்னா 2 காப்படி அரிசி தானே போட்டிருக்கோம், அதனால் நம்மளுக்கு இந்த உப்பு போட்டால் போதும். பத்தாட்டினா நம்ம அரிசியை போட்டுட்டு பார்த்துக்குவோம், தண்ணி ஊற்றிட்டு. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கிடுவோம். அப்புறம் தக்காளி வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன்ப்பா, தனியாத்தூள் அது 2 ஸ்பூன். இது வந்துப்பா பெருஞ்சீரக பொடி வந்து நான் வீட்டிலையே வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன், அது 1 ஸ்பூன். இதுப்பா பிரியாணி மசாலாப்பா, நம்ம ஏலக்காய் பட்டை கிராம்பெல்லாம் அளவாக எடுத்து நுணுக்கி வச்சுருக்கேன், அது 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே முட்டையில் வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் போதும். ரொம்ப போட்டாலும் நல்லா வதக்கிடுவோம். ஏன்னா சின்ன பிள்ளைலாம் சாப்பிட்றனால நம்ம உரப்பு ரொம்ப போடணும்னு தேவையில்லைப்பா. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு.
இப்போ வந்து இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். 1 2 3 4 ஸ்பூன் இப்போ இஞ்சி பூண்டு. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 வெங்காயம் எடுத்து நான் உரித்து அரைச்சி வச்சுருக்கேன், அது போடுறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ நம்மளுக்கு கறி பிரியாணி மாதிரியே முட்டை பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கப்பா வீட்டில், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். என்னடா பிரியாணி கலர்ஃபுல்லாக வரலையேன்னு நினைப்பீங்க, ஆனால் என் பேரை இர்ஃபான்லாம் சாப்பிடணும், அதுக்காக தான் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். முட்டைக்கு வேக வைக்கிற அதில் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன், 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். இப்போ வேகட்டும்ப்பா, வேகவும் பார்த்துக்குருவோம். முட்டை பிரியாணிக்குப்பா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் அதை போட்டுக்குருவோம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், சின்ன ஸ்பூனில். 100 தயிர் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, அதை ஊற்றிக்கிடுவோம். ஏன் 100 தயிர் ஊற்றுறோன்னா, நான் வந்து எலுமிச்சம்பழம் இன்றைக்கி ஊற்றலை, தயிர் மட்டும் தான் ஊற்றுறேன். ஏன் 2 காப்பி அரிசி தானே எடுத்து ஊற வச்சுருக்கோம். எப்பயும் நாங்கள் வீட்டில் ஆக்கிற அரிசி தான்ப்பா, எப்பயுமே ஜீரக சம்பா பாஸ்மதி அரிசி தான் போட்டிருக்கேன். சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு வீட்டு அரிசியில் பண்ணி பார்ப்போம் சாப்பாடு ஆக்குறதில்ல அப்படின்னு போட்டிருக்கேன்ப்பா. இப்போ 2 காப்பிடிக்கு தண்ணி எடுத்து அளந்து வச்சுருக்கேன்ப்பா, அதை வந்து நம்ம அளவாக ஊற்றிக்கிடுவோம். உப்பெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, அரிசி போட்டுட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குருவோம். 2 காப்படி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன்ப்பா. வீட்டில் நாங்கள் சாப்பாடு ஆக்குற அரிசி தான், நாட்டு பொன்னி தான். 1 2 3 4 காப்படி தண்ணிப்பா. அரை இதுக்குள்ளே இல்லை 2 காப்படி எடுத்து தான் அரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். அது கால் மணி நேரம் ஆகுது. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். நம்ம கொதிக்கவும் நம்ம வந்து அரிசியை போட்டுக்குருவோம். இப்போ நம்ம முட்டை ஊற்றணும் பார்த்தீங்களா, அதை வந்து இதிலேயே ஊற்றிடுவோம். ஏன்னா இதை வந்து வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. இப்படி செய்யலாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் முட்டை பொரிச்சதில்.
இப்போ தண்ணி கொதிக்கட்டும்பா. நம்ம கொதிக்கவும் அரிசியை போட்டு மூடி வச்சுக்குவோம். இப்போ நம்ம தண்ணி வச்சோம்லப்பா, 4 அப்படி தண்ணி இந்த கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி நம்ம ஊற வச்சு 20 நிமிஷம் ஆச்சு, அதை போட்டுக்குருவோம். ஏன்னா என்ன நான் வந்து குக்கரில் வந்து விசில் போடாமல் தான் வச்சுருக்கேன் நான். இப்படி சின்னவங்க எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்ப்பா. இப்போ பிரியாணிக்கு அரிசிலாம் போட்டாச்சுப்பா. முட்டை பிரியாணிக்கு என்னடா முட்டை பிரியாணி சொல்கிறாங்க, முட்டையை காணோன்னு கேட்காதீங்க. இந்த வச்சிருக்கேன் நான், இனிமேல் தான் போட போகிறேன் நான். இப்போ வந்து கரெக்டாக இருக்குப்பா. இப்போ நம்ம முட்டை பொரிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த முட்டையை வந்து போட்டுக்குருவோம். போட்டுட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ நம்ம முட்டையெல்லாம் போட்டோம். இப்போ வந்து முட்டையெல்லாம் போட்டாச்சுப்பா. 6 முட்டையும் நமக்கு இருந்ததை 4 விசிலில் வரவும் நம்ம பார்த்துக்குருவோம். முட்டை பிரியாணியை வச்சு எடுத்துட்டோம். 4 விசில் வச்சு எடுத்துருக்கு பாருங்கப்பா. இந்த அளவுக்கு உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா, உடையாம. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குப்பா. இப்போ நம்ம வீட்டில் முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்களை கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக்.